இன்றைக்கி நான் வந்திருக்கிறது palani தண்டாயுதபாணி கோவிலுக்கு தான் வந்திருக்கேன். காலையில் 1ஆம் தேதி அதுவுமா வந்த உடனேயே காலையில் 5 மணிக்கு மேலே மலைக்கு ஏற ஆரம்பித்தவன் ஒரு 6 நிமிஷத்துலாம் ஏறணும்னு பார்த்தேன், ஏறிட்டேன். மேலே வந்ததுமே அழகான ராஜ கோபுரத்துக்கு முன்னாடி நின்று தரிசனம் பண்ணேன். ஃபோன் எப்படி எடுத்துகிட்டு முடிய முடியாது கேட்டிங்க. ஏன்னா ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் டைம் அவ்வளோக்கா செக் பண்ணல. அதுக்கப்புறம் தான் கீழே வரும்போது தான் செக் பண்ண ஆரம்பித்தாங்க. மேலே வந்தவுடனே இந்த எழுத்து எவ்வளோ அழகான எழுத்தாக இருந்தது. முருகாங்கிற வாக்கியம் எங்கிருந்து பார்த்தாலும் தெரியக்கூடிய இந்த எழுத்தை பார்த்துட்டு நான் உள்ள தரிசனம் பண்ணுறதுக்காக போனேன். உள்ளே போன உடனேயே சூப்பரான தரிசனத்துக்காக நிற்கணும்னு பார்த்தேன். ஆனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து போகிறத விட இந்த மாதிரி பொது தரிசனத்தில் போனால் அருமையாக நின்று பொறுமையாக பார்க்கலாங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டது. நம்ம காசு கொடுத்து பார்க்குறதுல ஒரு நிமிஷத்தில் தள்ளிடுவாங்க. ஆனால் பொறுமையாக பார்க்கணுன்னா பொது தரிசனத்தில் தான் பார்க்கணும்.
காலையில் 5 மணிக்கு வந்தோம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஆண்டி வேஷம் பார்த்தேன். ஆண்டி வேஷம் பார்த்துட்டு, அது ஆண்டி வேஷம் இல்லை, சன்னியாசி வேஷம். சன்னியாசி வேஷம் பார்த்துட்டு காலையிலேருந்து வந்தோம். வந்த உடனே எனக்கு அந்த நவபாஷாணத்தோட சந்தனம் கொடுத்தாங்க. அது சாப்பிட்டோம். அது சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ கோவில் வந்தோம். ஆனால் இன்றைக்கி கோவிலில் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. காலையில் கூட்டத்துக்கு வந்தீங்கன்னா காசு கொடுத்து பார்க்காதீங்க, காசு இல்லாமல் பாருங்கள், நின்று பார்க்கலாம். காசு கொடுக்குறதுல கூட துரத்தி விட்டுறாங்க. காசு கொடுக்காதது தாங்க வேகமாக போகுது. காலையில் பார்த்தீங்கன்னா சன்னியாசி வேஷம் பார்த்த உடனே சந்தனம் வாங்கினோம். சந்தனம் வாங்கினோடனே இந்த சந்தனம் சாப்பிட்டதுக்கு எப்படி இருக்குன்னா அவ்வளோ அருமையாக கசப்புத்தன்மையோட அந்த நவபாசானத்தோட அந்த ஸ்மெல் அப்படி இருக்கிற மாதிரி சூப்பராக இருந்தது. காலையில் கூட்டமே இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் நடந்து வரவங்க கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. காலையில் 4 மணிக்கு திறக்க வேண்டியது 5 மணிக்கு திறந்தாங்க. மேலே 6 மணிக்கு திறந்தாங்க. கோவில் சூப்பராக இருக்கும். கோவிலோட பாதை. காலையில் 6 மணிக்கு எவ்வளோ கூட்டம் தெரியுமா பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கூட்டத்தை காலையில் டைம்லேயே பார்க்கலாம். ஏன்னா இந்த தைப்பூசம் மாதங்கிறதுனால மட்டும்தான் இந்த மாதிரி தை மாதம் இவ்வளோ கூட்டம். இந்த கூட்டத்தை பார்த்து போய் வாங்கிட்டு வாங்க. அந்த கூட்டத்தை பார்த்துட்டு நம்ம வந்தது தண்டாயுதபாணி சுவாமி எவ்வளோ அழகாக இருக்காருன்னு பாருங்கள். நான் காலையில் டைம் உங்களுக்காக தான் பார்த்தேன். இந்த மணிக்கூண்டு ரொம்ப நாள் கழிச்சு, அது இப்போ ஃபோன் எப்படா விட்டாங்கன்னு கேட்காதீங்க. இது காலையில் டைமு வரும்போது நம்மளை ஃபோன் விட்டுறாங்க. இல்லைன்னா ஃபோனுக்கெலாம் ரொம்ப செக்கிங் வைக்கிறாங்க தான். நீங்களும் காலை டைம் வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
கும்பாபிஷேகத்துக்கு பின்னாடி கோவில் ரொம்பவே மாறிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அழகாக வச்சுருக்காங்க. ஆனால் இந்த வேலெல்லாம் கொண்டு போய் வைக்கிற இடம் தான் தப்பாக இருக்குது. அதை மட்டும் திருத்துனாங்கன்னா ரொம்பவும் அழகாக இருக்கும். முருகா சரஸ்.